அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினப்பலன். இன்றைய தேதி பதினொன்று பத்து இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து, அக்டோபர் மாதம் பதினோராம் தேதி, விசுவ விசுவரிடம் தமிழ் மாதம் புரட்டாசி இருபத்தி ஐந்தாம் நாள், இன்று சனிக்கிழமை. இன்றைய திருக்குறள் அதிகாரம் இடுக்கண் அழியாமை, குறள் அறுநூற்றி இருபத்தி எட்டு. இன்பம் விழையான் இடும்பை இயல்பென்பான் துன்பம் உறுதல் இலன். தெளிவுரை: இன்பத்தை விரும்பாதவனாய் துன்பம் இயற்கையானது என்று தெளிந்திருப்பவன் துன்பம் வந்தபோது துன்பப்படுவது இல்லை. இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் இனிய பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் நல்வாழ்த்துக்கள். இன்றைய கிரக நிலைகள்: ரிஷபத்தில் சந்திரன், மிதுனத்தில் குரு விளிம்பில், சிம்மத்தில் கேது, கன்னியில் சூரியன், அதோடு கூட விளிம்பு சுக்கிரன், துலாமில் செவ்வாய், அதோடு கூட புதன், கும்பத்தில் ராகு, சனி மீனத்தில் வக்கரமாக. சூரியனோடு கன்னியில் இருக்கும் விளிம்பு சுக்கிரன் துலாமில் செவ்வாயோடு இருக்கும் புதனோடு பரிவர்த்தனை. கிரகநிலைகள் இப்படியாக இருக்க இன்றைய தினப்பலன் பார்ப்போம். இன்று பெரியோர் நட்பு கிடைக்கும், உயர்வானவர்களின் நட்புகளும் கிடைக்கும். நிம்மதிக்காக பயணங்கள் சென்று வருவீர்கள். என்று இறை தொடர்பான விஷயங்கள் மீது ஆர்வம் அதிகரிக்கும். குலதெய்வ கோவிலுக்கு சென்று வருவீர்கள். திருமண வாய்ப்புகள் ஏற்படும். கேளிக்கை மீது நாட்டம் அதிகரிக்கும். பணத்தின் மீது அதீத ஆசை வைப்பது மன அமைதியை குறைத்து துன்பங்களுக்கு வழிவகுக்கும். என்றாலும் இன்று பணத்தின் மீது சிறிது ஆசை ஏற்படத்தான் செய்யும். சோம்பேறித்தனம் அதிகரிக்கும். உங்கள் ஆற்றல் குறைவு, சோர்வு அல்லது உந்துதல் இல்லாமையினால் இருக்கலாம். இலக்குகளை நிர்ணயித்து செயல் திட்டத்தை வகுத்து கொள்வது சோம்பேறித்தனத்தை ஜெயிக்க முடியும். இயற்கை வளங்கள் மற்றும் உள்நாட்டு சந்தையை பயன்படுத்தி கொண்டு உற்பத்தி மற்றும் பொருளாதார வளர்ச்சியை அதிகரிக்கும் வகையில் உங்கள் தொழில் வளர்ச்சி அடையும். வேலையில் இருப்போருக்கு எதிர்பார்த்த பதவி உயர்வு கிடைக்கும். வீடு வாகன யோகம் உண்டு என்று இன்று பயம் அச்சம் ஏற்படும். சிறிது விரக்தியும் மேலோங்கும். கல்வி தொடர்பாக வெளியூரில் தங்க நேரும் என்று நெடு நாட்களாக வராத பணம் கைக்கு வந்து சேரும். தொழிலில் ஏமாற்றம் சிந்தனை கூட அதிகரிக்கும். தொழில் இடங்களில் மன அழுத்தமும் ஏற்படும். இடமாற்றம் ஏற்படும் என்று பதவி உயர்வு, வேலை வாய்ப்பு, திருமணம் அல்லது குடும்ப காரணங்களுக்காக ஒரு இடத்திலிருந்து மற்றொரு இடத்திற்கு இடமாற்றம் செய்வீர்கள் என்று. சுற்றத்தாரின் எதிர்ப்புகள் உண்டாகும். எதிர்மறையான விளைவுகளுக்கு வழிவகுக்கும். கவனம் இருக்கட்டும். வேலை செய்யும் இடங்களில் கூட தொல்லைகள் ஏற்படத்தான் செய்யும். ஆனாலும் நண்பர்கள் ஆதரவு கிடைக்கும் என்று உங்களுக்கு.
இன்று உடல் நலத்தை பொறுத்தவரையில் அறுவை சிகிச்சைகள் வெற்றி பெறும். இரத்தம் தொடர்பான பிணிகள் தோன்றி மறையும். வயிற்று உபாதைகள், வாதம் சார்ந்த சிக்கல்கள் ஏற்படும். பல நாள்பட்ட நோய்களுக்கான சிகிச்சைகள் நடைபெறும். இன்று நாக்கு உலர்ந்து போதல், தொடர் தும்மல், எலும்பு வளைதலால் வரும் சுவாச கோளாறு, கெட்ட கனவு, வாயு பிரச்சனைகள், அஜீரணம், முடி தொடர்பான நோய்கள் இப்படியாக ஏற்படும். இன்று நீங்கள் வீட்டு உபயோகப் பொருட்கள் கடை, கொரியர், நூலகம், பத்திரிகை அலுவலகம், ஹார்டுவேர், சமையல் கூடம், பாபா கோயில், அடிக்கடி விபத்து நடக்கும் இடம், பட்டாசு தொழிற்சாலை மற்றும் பட்டாசு கடை இப்படியாக சென்று வருவீர்கள். இன்று சுந்தரம், வெங்கட், ராகவன், கவிதா, கீர்த்தி, பிரபு, கண்ணன், சாமி, அசோகன், காந்தி, உதயன், கதிர், சவிதா, தினகரன், பாஸ்கரன் இந்த பெயர்கள் உங்களின் இன்றைய நாளோடு ஏதாவது ஒரு விதத்தில் நிச்சயம் சம்பந்தப்படும். இன்றைய சமையலில் துவரை, பாகற்காய், பீட்ரூட், பச்சை பயிறு, வெந்தயம், மொச்சை, புளி, சுண்டல், தேன், சீரகம் இப்படியாக சேர்த்து கொள்வீர்கள். இன்று பச்சை, வெள்ளை, சிவப்பு மற்றும் மஞ்சள் நிறங்கள் மட்டுமே அதிகம் உபயோகம் இருக்கும். அனைவருக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நான் உங்கள் ராஜநாடி ஜோதிடர் சுசீலா பூதத்தான், அம்மையப்பன் ராஜநாடி ஜோதிடம், கோவை. நன்றி, வணக்கம்.